எங்களை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்களுக்கு சமயம் கிடையாதபடிக்கு தங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிற காரியத்தில் அவர்கள் எங்களைப் போல காணப்படும்படி நான் செய்வதையே இன்னும் செய்வேன் என்று ஊழியத்தின் தொடர்ச்சியை நமக்கு காண்பித்து தரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சோதனையிலும் சாதிக்க பழகிக்கொள்வோம். மனிதர்களை கடித்து ருசித்து சாப்பிடும் நரமாமிச பட்சினிகளை குறித்து எப்பொழுதாவது கேள்விப்பட்டதுண்டா? கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள நியூ ஹைபிரிட்டிஸ் தீவு கூட்டங்கள் நரமாமிச பட்சிகள் பட்சினிகளாய் வாழ்ந்தவர்கள். நாகரிகம் என்றால் என்ன என்பதையே அறியாதிருந்தவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தனது இளம் மனைவி மேரி ஆனுடன் நியூ ஹைபிரிட்டிஸ் தீவுகளை நோக்கி பயணம் சென்றார் ஜான் ஜி பேட்டன். நரமாம்ச பட்சினிகளின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்தாலும் எதையும் பொருட்படுத்தாது தன் ஊழியத்தை தொடர்ந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் தன் அன்பு மனைவியை விஷ காய்ச்சலில் இழந்தார். மூன்று வாரமான பிஞ்சு குழந்தையும் ஒரே வாரத்தில் இறந்து போனது. தன் கையாலேயே மனைவி மற்றும் குழந்தையை குழி தோண்டி புதைக்கும் கொடூரத்திற்கு உள்ளானார் பேட்டன். சோதனைகளும் வேதனைகளும் ஒன்று சேர்ந்து பேட்டனை நிலைகுலைய செய்தது. என்ன வந்தாலும் துணிந்து நிற்பதும் அழைப்பில் நிலைத்து நிற்பதுமே மிஷினரி பணியில் தத்துவம் என்பதால் பேட்டன் எதை கண்டும் சோர்ந்து போய்விடவில்லை. ஒரு முறை அத்தீவில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. பேட்டன் கிணறு வெட்டி உதவினார். பூமியிலிருந்து தண்ணீர் வருவதை கண்ட மக்கள் பூமியின் அடியிலிருந்து மழை பெய்கிறது என்றனர். அறியாமையில் வாழ்ந்த அத்தீவு மக்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார் ஜான் ஜி பேட்டன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அனிவா மொழியில் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து வெளியிட்டார். ஆதரவற்றோர் இல்லங்கள், பள்ளிக்கூடங்கள், ஆலயங்கள், வேதாகம பயிற்சி மையம் ஆகியவற்றை அம்மக்களுக்காய் ஏற்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருடம் இதே நாள் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்.
அன்பரே, ஜான்ஜி பேட்டனை போன்று நம்மால் செயல்பட முடியுமா என்றுதான் கேட்டு பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவும் அவருடைய ஐக்கியமும் எனக்கு இருந்திராவிட்டில் நான் எப்பொழுதோ பைத்தியக்காரனாய் இருந்திருப்பேன் என்று ஜான் ஜி பேட்டன் குறிப்பிடுகிறார். ஆண்டவரே, நீர் காட்டும் இடத்திற்கு நான் உடனே செல்ல ஆயத்தமாயிருக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.